கருமம் பிடித்த போதை ஊரில் பரவி கிடக்குது, கவனம் பாப்பாமா. கருமம் பிடித்த போதை ஊரில் பரவி கிடக்குது, கவனம் பாப்பாமார். யாரும் பிள்ளை தங்கம் என்று சொல்லி பில்டப் கொடுக்காதீர். போதை என்பது அது ஊரை ஆட்டுது. தம்பியோட நண்பர் கூட்டம் யாரு என்று பாரு, அவன் நம்பி நடக்கும் நண்பன் கூட கஞ்சா கொடுத்து கெடுப்பான். தம்பியோட நண்பர் கூட்டம் யாரு என்று பாரு, அவன் நம்பி நடக்கும் நண்பன் கூட கஞ்சா கொடுத்து கெடுப்பான். தனியாக சிரிக்காரா தம்பி பல்லு கலரா, கண்கள் சிவப்பை காட்சி தந்தால் கவனம் பாப்பாமார். தீய போதை என்பது இப்போ ஊரை கெடுக்குது. கருமம் பிடித்த போதை ஊரில் பரவி கிடக்குது, கவனம் பாப்பாமார். யாரும் பிள்ளை தங்கம் என்று சொல்லி பில்டப் கொடுக்காதீர். போதை என்பது அது ஊரை ஆட்டுது. சுட்டு விரலில் கெட்ட நாற்றம் கலர்கள் உண்டா பார்ப்பீர். தம்பி பட்ட பகலில் தூக்கம் கொண்டால் அவரில் கவனம் கொள்வீர். சுட்டு விரலில் கெட்ட நாற்றம் கலர்கள் உண்டா பார்ப்பீர். தம்பி பட்ட பகலில் தூக்கம் கொண்டால் அவரில் கவனம் கொள்வீர். கூடையிலே குளிசைகள் தேவையின்றி இருந்தால் தேடி பார்ப்பீர் மருந்து பற்றி தெரிந்த முறையிலே. தீய போதை என்பது அது ஊரை ஆட்டுது. கருமம் பிடித்த போதை ஊரில் பரவி கிடக்குது, கவனம் பாப்பாமார். யாரும் பிள்ளை தங்கம் என்று சொல்லி பில்டப் கொடுக்காதீர். போதை என்பது அது ஊரை ஆட்டுது. நடத்தை மாற்றம் நன்றாய் தெரிந்தால் உடனே கருத்தில் கொள்வீர். தம்பி குடிக்கும் நீரை கூட குடித்தால் அதையும் கொஞ்சம் பார்ப்பீர். நடத்தை மாற்றம் நன்றாய் தெரிந்தால் உடனே கருத்தில் கொள்வீர். தம்பி குடிக்கும் நீரை கூட குடித்தால் அதையும் கொஞ்சம் பார்ப்பீர். வீணான சந்தேகம் வினையில் சென்று முடியும். ஆனாலும் அவர் மீது அவதானம் கொள்வீர். தீய போதை என்பது அது ஊரை ஆட்டுது. கருமம் பிடித்த போதை ஊரில் பரவி கிடக்குது, கவனம் பாப்பாமார். யாரும் பிள்ளை தங்கம் என்று சொல்லி பில்டப் கொடுக்காதீர். போதை என்பது அது ஊரை ஆட்டுது.